aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மகா சிவராத்திரியானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல கால சர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபட செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இந்த நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, இந்த நாள்ல உருவாகக்கூடிய அபூர்வ யோகங்கள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி 2024 அன்று மகா சிவராத்திரி பண்டிகையானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்ததாக சாஸ்திரங்கள் சொல்லுது. மகா சிவராத்திரி மிகவும் மங்களகரமானதாகவும் இந்த நாள்ல நம்ம கேட்கக்கூடிய அனைத்து வரங்களுக்கும் மிக விரைவாகவே பலன் அளிப்பதாகவும் கருதப்படுகின்றது. ஆண்டு முழுவதும் இந்த திருவிழாவிற்காக சில சிவபக்தர்கள் காத்திருப்பதாக ஒரு ஐதீகம் உண்டு. மகா சிவராத்திரி நாள்ல படைப்பு தொடங்கியதாக நம்பப்படுகின்றது. மேலும் சிவராத்திரி பற்றிய விளக்கம் புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. சிவராத்திரி நாள்ல வில்வத்தை வைத்து வழிபடுபவர்கள், இரவில் கண் விழித்து மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு சிவபெருமான் மகிழ்ச்சியையும் முக்தியையும் தருவதாக ஒரு ஐதீகம். மகா சிவராத்திரி அன்று கால சர்ப்ப தோஷத்தை போக்குவதற்காக சில பரிகாரங்களை செய்வதுண்டு. கால சர்ப்ப தோஷம் எதனால ஏற்படுது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்துல ராகு மற்றும் கேது இடையே கிரகங்கள் வந்தால் இந்த தோஷம் கால சர்ப்ப தோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. கால சர்ப்ப தோஷத்துல பல வகைகள் இருக்கு. ராகு காலத்தின் பெயரில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. ராகு பாம்பின் வாயாகவும் கேது பாம்பின் வாளாகவும் கருதப்படுகின்றது. கால சர்ப்ப தோஷம் இருந்தால் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும் என்பது ஒரு ஐதீகம். கேது 7வது வீட்டிலும் ராகு முதல் வீட்டிலும் இருக்கும் பொழுது கால சர்ப்ப தோஷம் ஒரு நபரின் திருமணத்தை பாதிக்கும். கால சர்ப்ப தோஷத்தால் திருமண வாழ்க்கை மோசமாக பாதிக்கப்படுகிறது மற்றும் திருமண வாழ்க்கை பலவீனமாகிறது. இது நடைமுறை வாழ்க்கையை கடினமாக்கும், தம்பதிகளிடையே பல பிரச்சனைகளையும் பதட்டத்தையும் உருவாக்கும். கால சர்ப்ப தோஷம் வீட்டில் நடக்கும் சுப காரியங்களில் தலையிடுகிறது மற்றும் குழந்தைகளை பெறுவதற்கு தடைகளை உருவாக்குகின்றது. மன அழுத்தம் நிறைந்த சூழலை உருவாக்கும். இதன் காரணமாக அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம் அனைத்து பிரச்சனைகளையும் உண்டாக்கினால் அதை தவிர்க்க இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவனை வழிபடும் ஒரு எளிய பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போறோம். சிவராத்திரி அன்று சிவன் கோவில்ல பூஜை மற்றும் ருத்ராபிஷேகம் செய்தால் அவர் ஜாதகம் தொடர்பான தோஷங்களிலிருந்து விடுபடுகிறார். கால சர்ப்ப தோஷத்தை தவிர்க்க மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு ஒரு ஜோடி வெள்ளி பாம்புகளை சமர்ப்பிக்கவும். ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். பின் அதை ஓடும் தண்ணீரில் மிதக்க விட வேண்டும். மகா சிவராத்திரி அன்று சிவலிங்கத்திற்கு பால் மற்றும் நீர் சமர்ப்பித்து ருத்ராபிஷேகம் செய்ய வேண்டும். மகா சிவராத்திரியுடன் கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நாக பஞ்சமி விரதத்தையும் கடைபிடிக்க வேண்டும். இதனால் கால சர்ப்ப தோஷத்தின் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்கலாம். மகா சிவராத்திரி நாள்ல ருத்ராபிஷேகம் செய்வதும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறது. ருத்ர அபிஷேகம் செய்து கால சர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபட இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். கால சர்ப்ப தோஷத்தை தவிர்க்க விநாயக பெருமானையும் அன்னை சரஸ்வதியையும் வழிபடுவது விசேஷ பலனை கொடுக்கும். மகா சிவராத்திரி அன்று கணபதி மற்றும் சரஸ்வதிக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டும். கணபதி கேதுவின் வழியை தணிக்கிறார் மற்றும் சரஸ்வதி தேவி ராகுவின் தாக்கங்களை நீக்குவார். இப்படியாக நாம் இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவபெருமானை வழிபட்டால் கால சர்ப்ப தோஷமானது விலகும். உலகையே காத்து ரட்சிக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய மிக விசேஷமான நாளாக மகா சிவராத்திரியானது பார்க்கப்படுகின்றது. மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சிவராத்திரி நாள்ல சிவபெருமானை வழிபட முடியாதவர்கள் இந்த மகா சிவராத்திரி நாள்ல முழுமையாக சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நாள் முழுவதும் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி இந்த நாள்ல சிவபெருமானை வழிபடலாம். இந்த தினத்துலதான் பார்வதி தேவியார் இரவு முழுவதும் உலக மக்களின் வாழ்வுக்காக சிவபெருமானை நோக்கி தவமிருந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட புனிதமான இந்த தினத்துல நாமும் சிவபெருமானை வழிபட்டு நம்முடைய வாழ்விலும் வளங்களை பெற்றுக்கொள்ளலாம். சிவராத்திரி அன்று முதலில் செய்யக்கூடாதவற்றை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டும். சிவராத்திரி அன்று நாம் உணவு உண்ணக்கூடாது. இது சிவராத்திரியின் வழிபாட்டில் முக்கியமான ஒரு அம்சம். ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல கர்ப்பிணி பெண்கள் உபவாசம் இருக்க தேவையில்லை. சிவராத்திரி அன்று உறங்கக்கூடாது. காலை முதல் மாலை 6 மணி வரையில் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து வணங்க வேண்டும். அப்படி கண் விழிக்கும் வேளையில பொழுதுபோக்குகளில் நேரத்தை செலவழித்து கண் விழிக்க கூடாது. இறை சிந்தனையுடன் கண் விழித்திருப்பது முழுமையான விரத பலனை கொடுக்கும். சிவராத்திரி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டும். சிவராத்திரி அன்று கட்டாயமாக உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும்.
பகல் முழுவதும் இருந்து மறுநாள் காலை 6 மணி வரையில் இப்படி இருக்க வேண்டும். அதே போல சிவராத்திரி அன்று உறங்காமல் கண் விழிக்க வேண்டும். இப்படி சிவபெருமானை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் கண் விழிப்பதே சிவராத்திரி விரதமாகும். அன்றைய தினத்துல சிவபெருமானுக்கு கட்டாயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் லிங்கம் வைத்து வழிபடுபவர்கள் அன்றைய தினத்துல கட்டாயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். ருத்ராட்சம் வைத்திருந்தாலும் அதற்கு அபிஷேகம் செய்யலாம். ஒருவேளை வீட்டில் எதுவும் இல்லை என்றால் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று ஏதாவது ஒரு பொருளை கட்டாயமாக அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்து சிவனை வழிபடுங்கள். இந்த தினத்துல நம் கையால் ஒரே ஒரு வில்வ இலையாவது சிவபெருமான் மீது படும்படி பார்த்து கொள்ளுங்கள்.
Aishutte
இதுதான் மிக மிக முக்கியம். வீட்டில் சிவபெருமானுடைய படத்தை வைத்து வணங்கக்கூடியவர்கள் அந்த படத்திற்கு வில்வத்தை கோர்த்து மாலையாக போட்டு வழிபடுங்கள். அல்லது ஆலயங்களுக்கு சென்று வில்வத்தை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யுங்கள். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் லிங்கோத்பவர் காலம் என்று சொல்லக்கூடிய இரவு 11:45 முதல் 12:15 மணி வரை இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரத்தில் முழுக்க இறை சிந்தனையுடனும் இறை நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடிமுடி இல்லாதவர் சிவபெருமான் என்று அவர் நிரூபித்த இந்த காலம்தான் மிகவும் முக்கியமானது. இந்த நேர வழிபாடு மிக நல்ல அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஒருவேளை விரதம் இருக்க முடியாதவர்கள், கண் விழிக்க முடியாதவர்கள் கூட இந்த லிங்கோத்பவர் காலத்தில் மட்டுமாவது சிவபெருமானை நினைத்து மனதார மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு உறங்கச் செல்லுங்கள். அன்றைய தினத்துல ஒரே ஒரு வில்வ இலையையாவது வைத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட வேண்டும்.
Aishutte
இது பல கோடி புண்ணியங்களை நமக்கு தேடி கொடுக்கும். இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவபெருமானை மனதார நினைத்து வணங்கி அவருடைய திருவருளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாள் ஒரு உகந்த நாள். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி நாள்ல சிவயோகத்துடன் சர்வார்த்த சித்தி யோகம் போன்ற அபூர்வ யோகம் உருவாக போகிறது. இது மட்டுமின்றி மகா சிவராத்திரி நாள்ல பிரதோஷ விரதம் இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷ விரதம் முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த நேரத்துல யாராவது தொழிலில் ஈடுபட்டால் அவர்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு கிடைக்கும். இந்த அரிய சேர்க்கையானது சுமார் 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடியதாகும். மார்ச் 8ஆம் தேதி சர்வார்த்த சித்தி யோகம் நிறைவேற உள்ளது. அன்றைய தினம் தியானம், மந்திரம் போன்ற சிறந்த சிவ யோகமும் வரும்.
Aishutte
மகா சிவராத்திரி நாள் முழுவதும் சிவயோகம் கொண்டது. சர்வார்த்த சித்தி யோகம் காலை 6:38 தொடங்கி 10:41 வரையிலும், சிவயோகம் சூரிய உதயம் முதல் நள்ளிரவு 12:46 மணி வரையிலும் ஏற்படுகின்றது. பால்குண மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்று வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி சர்வார்த்த சித்தி யோகத்துடன் மிகவும் மங்களகரமான நாளாக மாறப்போகின்றது. இன்று சிவயோகம் மற்றும் சரவண நட்சத்திரத்துடன் சர்வார்த்த சித்தி யோகத்துடன் சிவ வழிபாடு நடைபெற உள்ளது. சிவயோக காலம் மார்ச் 9ஆம் தேதியுடன் முடிவடைகின்றது. இந்த அற்புதமான யோகங்களின் சேர்க்கையால் சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபட்டால் பலன் இருமடங்காக கிடைக்கும். சிவயோக காலத்துல இவர்களை வழிபடுவதன் மூலம் சிவபெருமானின் பூரண அருள் நமக்கு கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. தடைகளை நீக்கும் விநாயகருக்குத்தான் அனைவரும் முதல் பூஜை செய்கிறார்கள். சித்த யோகம் என்பது தடைகளை நீக்கும் விநாயகர் பெருமானுடன் தொடர்புடையது. இந்த யோகத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டால் எந்த தடையுமின்றி மேற்கொள்ளும் அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையும் உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும். சரவண நட்சத்திரத்தின் அதிபதி சனி. இந்த நட்சத்திரத்தில் எந்த வேலை செய்தாலும் சனியின் அருள் கிடைக்கும். சனீஸ்வரர் சிவபெருமானின் பக்தர். சிவனின் அருளுடன் சனி பகவானையும் குளிர்ச்சியான பார்வை உங்கள் மீது இருக்கும். அதனால்தான் இன்று பூஜையுடன் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. மகா சிவராத்திரி மற்றும் சுக்கிர பிரதோஷ விரதம் இரண்டுமே ஒரே நாள்ல வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு. அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் வியாபாரம் கூடி வரும். இந்த நன்னாள்ல பூஜை செய்வதால் குடும்பத்தில் செல்வம் பெருகுவதோடு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இவ்வளவு சிறப்பு மிக்க சிவபெருமானுடைய அருளை மிக எளிமையாக பெறக்கூடிய இந்த நாளை நாம் தவறவிடாமல் இந்த நாள் முழுவதும் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி சிவபெருமானுடைய பரிபூரணமான அருளை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.